ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோக்குள்ள நடிகர் சூர்யா சார் ஃபேன்ஸ் எல்லாருக்குமே ரெட்ரோ திரைப்படத்துல இருந்து ரொம்பவே முக்கியமான இரண்டு அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாக இருக்குது. அதாவது ரெட்ரோ திரைப்படத்தோட இசை வெளியீட்டு விழா மற்றும் ட்ரெய்லருக்கான ரிலீஸ் தேதி குறித்து ரொம்பவே முக்கியமான அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாக இருக்குது. ட்ரெய்லர் எப்போது வெளியாக போகுது அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி ரெட்ரோ திரைப்படம் வரும் மே 1ஆம் தேதி உலகம் முழுவதும் வெளியாக போகுது. இந்த ஒரு திரைப்படத்திலிருந்து தற்போது வரைக்கும் இரண்டு பாடல்கள் வெளியாக இருக்குது. இரண்டு பாடல்களுமே சூப்பர் ஹிட் பாடலாக அமைஞ்சிருக்குது. இன்னும் படம் வெளியாக கிட்டத்தட்ட 2 வாரங்கள் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தற்பொழுது ரெட்ரோ திரைப்படத்தோட இசை வெளியீட்டு விழா சென்னை நேரு உள் விளையாட்டு அரங்கத்தில் வருகின்ற ஏப்ரல் 18ஆம் தேதி நடைபெற போகுதாம். அந்த ஒரு இசை வெளியீட்டு விழாவிலேயே ரெட்ரோ திரைப்படத்தோட ட்ரெய்லரையும் வெளியிட படக்குழு திட்டமிட்டிருக்கிறாங்களாம். வரும் ஏப்ரல் 18ஆம் தேதி சூர்யா சார் ஃபேன்ஸ் எல்லாருக்குமே ட்ரபிள் ட்ரீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா அமைய போகுது. ஆடியோ லான்ச் மற்றும் ட்ரெய்லருக்கு யாரெல்லாம் ஈகராக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.